Assalamu alaikum. Hi, welcome to A N allrounder princess. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு day in my life video தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மெஹந்தி கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம், saree pre pleating draping classes எடுத்துகிட்ருக்கோம், அதுக்கப்புறம் ஜுவல்லரி மேக்கிங் கிளாஸஸ், அப்புறம் ஆரி ஒர்க் கிளாஸஸ், இந்த மாதிரி நிறையா கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மெஹந்தி வந்து போட்டு விட்டுட்ருக்கோம். அதே மாதிரி சாரீ ப்ரீ ப்ளீட் பண்ணி கொடுக்குறது, ட்ராப்பிங் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ மார்னிங் எந்திரிச்சோன்னே பார்த்தீங்க அப்படின்னா டீ இல்லாமல் டேவே ஸ்டார்ட் ஆகாது. ஸோ எனக்கு அப்படி எனக்கு வந்து அப்படி தான் டீ குடித்தா தான் வந்து அந்த டேவே ரெஃப்ரெஷிங்காக நல்லாயிருக்கும். ஸோ வந்து டீ குடிச்சிட்டு அதோட அந்த ரஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓமம் ரஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தா வந்து வாங்கிட்டு வருவாங்க. ஓமம் வந்து சேர்த்துருக்கோம், ரொம்ப நல்லது. அதுவும் நம்ம இப்போ குழந்தை பெற்றிருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த மாதிரி எடுத்துக்கிறதுலாம் ரொம்ப நல்லதில்லை. ஸோ அது குடித்ததுக்கப்புறம் பாப்பா வந்து ஃபீட் பண்ணிவிட்டு அவளுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது, பேம்பர்ஸ் சேஞ்ச் பண்ணுற ஒர்க்லாம் இருக்கும். ஸோ அதை வந்து முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்தேன். கிச்சனுக்கு வந்தால் மச்சி வந்து நல்லா சுட சுட இட்லி, அதுக்கப்புறம் வந்து தக்காளி சட்னிக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து தக்காளி சட்னிக்கு நாங்கள் பெருசாக எதுவுமே சேர்க்க மாட்டோம். உளுந்து, தக்காளி, வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இது மட்டும் சேர்த்து தாளித்து அரைக்கிறது தான் வந்து எங்கள் வீட்டில் தக்காளி சட்னி. இன்னொரு டைப்பும் செய்வாங்க. இன்ஷால்லா நான் அதை செய்யும்போது நான் கண்டிப்பாக காட்டுறேன். ஸோ நல்லா சூடாக வந்து இட்லிக்கு சட்னி வச்சு நல்லா சாப்பிட்டாச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அன்னைக்கு. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக சாப்பிட்டாச்சு. இப்போது வந்து பாப்பா பிறந்திருக்கனால ரொம்ப ரெஸ்ட்லேயே இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு வந்து பர்சனலாக அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. ஸோ என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன ஒர்க் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒர்க் அப்படின்னா இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுறது அதுதான். ஸோ இது என்ன பாக்ஸ் அப்படின்னா ப்ளைவுட்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அதில் வந்து எங்கள் அண்ணன் வந்து ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க அவங்களோட பர்சனல் யூஸ்க்காக. ஸோ அது வந்து கரெக்டாக செட் ஆகலைன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் உள்ள பார்ட் மட்டும் எடுத்துகிட்டு ஃபுல்லாக வந்து அந்த ஷீட் மாதிரி விற்கும்ல டைல்ஸில் அந்த மாதிரிலாம் ஒட்டுறது. ஸோ அதையே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒட்டி கொடுத்து அதை இந்த இடத்துல வந்து ஆர்கனைசராக ரெடி பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் கழித்து இது வந்து உளுந்து, பச்சை பயிறு, அதுக்கப்புறம் பச்சரிசி இது எல்லாமே அரைச்சி செய்கிற ஒரு கஞ்சி. இது வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணுறவங்களுக்கு, நார்மலாகவே சி செக்ஷன் பண்ணவங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால இதை வந்து நான் காய்ச்சி கொஞ்சம் குடிச்சிட்றேன். அதுக்கப்புறம் வீட்டில் மற்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மச்சி வந்து சர்பத் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ மச்சி சர்பத் போட்டு எல்லாருக்கும் கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மதியானம் ஒர்க் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மதியானம் அந்த அன்னைக்கு என்ன சாப்பாடு அப்படின்னா ஃபிஷ் தான்.
ஸோ அந்த அன்னைக்கு பார்த்திங்க அப்படின்னா மீன் குழம்பு எப்படியாச்சும் ஓரளவாச்சும் நம்ம ரெசிபி வந்து கவர் பண்ணி நம்ம வந்து கொடுத்துடணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் வந்து ஒரு அரை முடியிலையும் பாதி, அதாவது கால் முடின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நைஸாக அரைச்சி எடுத்துட்டு அதுலேயே பார்த்திங்க அப்படின்னா பூண்டு, வெங்காயம், தக்காளி. ஸோ இதில் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் போடும்போது எல்லாத்துக்குமே டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஸோ அரைச்சி தனியாக வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா புளி தண்ணி கொஞ்சம் நம்ம எப்போதும் மீனானத்துக்கு எடுப்போம்ல புளி, ஸோ அதே அளவுக்கு புளி தண்ணி எடுத்து கரைச்சிட்டு சேம் அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து மல்லித்தூள், அதாவது இது வந்து மீன் மசாலா மல்லித்தூள்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து வீட்டிலேயே அரைக்கிறது தான். ரெடிமேடாக கடையில் வாங்குகிற மீன் மசாலா நம்ம போடுறது கிடையாது. ஸோ வந்து நானும் காட்டுறேன் இந்த வீடியோவில். ஸோ அது எல்லாத்தையும் போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கணும். இதில் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து நம்மளுக்கு என்னென்ன காய்கறி தேவையோ, இப்போ வந்து தக்காளி சாரி கத்தரிக்காய்னா கத்தரிக்காய், முருங்கைக்காய், அந்த மாதிரி என்ன காய் வேணுமோ அதிலேயே போட்டு வச்சுக்கணும். ஸோ தாளிப்புக்கு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சோண்டு ஆயில் விட்டு வெந்தயம், வெங்காயம், தக்காளி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து வறுத்துறணும், சாரி வதக்கிடணும். வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதுலேயே நல்லா வந்து அந்த வெங்காயம் தக்காளிலாம் வதங்கினதுக்கு அப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து காஷ்மீரி போட்டிங்க அப்படின்னா வந்து காரம் அதிகம் இருக்காது, பட் கலர் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். நாங்கள் வந்து காஷ்மீரி சில்லி வந்து போட்டுக்கிறது, அது ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றனால காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, புளித்தண்ணியில் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சோம்ல ஸ்டார்டிங்கில். ஸோ அதை வந்து போட்டு கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். கொஞ்சம் கொதிச்சு வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு என்ன மீன் வேணுமோ அந்த மீனை போட்டு கொதிச்சு, அதாவது லாஸ்ட் டைம் தான் நம்ம வந்து மீன் சேர்ப்போம். மேக்ஸிமம் எந்த மீனாக இருந்தாலும் லாஸ்ட்டாக சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு வந்துச்சு அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மீனை போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா வந்து அந்த அன்னைக்கு பொரியலுக்கு வந்து கோஸ் வந்து பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் எல்லோரும் பண்ணுற மாதிரி தான் நார்மலாக வந்து எண்ணெய் விட்டு கடுகு போட்டு தாளித்து வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, உங்களுக்கு வேணும் அப்படின்னா காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். போட்டு அதுக்கப்புறம் வந்து கோஸ் போட்டு வதக்கி எடுக்கிறதா லாஸ்ட்டாக வந்து நம்ம தேங்காய் திருவி போடுவோம். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஷ் வந்து ஃப்ரை ஆகிக்கிட்டு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கான சாப்பாடு என்ன அப்படின்னா மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, அதுக்கப்புறம் வந்து கோஸ் பொரியல், சாதம், இதெல்லாம் வச்சு அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக சாப்பிட்டாச்சு. ஸோ மத்தியான சாப்பாடு ஒர்க் முடிச்சதுக்கப்புறம் பாப்பா வந்து கொஞ்சம் ஒரு ஃபோர் ஓ கிளாக் அந்த மாதிரி டைமில் வந்து குளிக்க வைப்போம். ஸோ அது நார்மலாக ரெகுலராக வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறதா ஒரு நாலு மணி போல் மேலே வந்து சுடுதண்ணி வச்சு குளிக்க வைப்போம்.
ஸோ ரெண்டு கையையும் வாயில் வச்சுட்டு இந்த மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களோட ஸ்லாங்கில் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களையும் குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் அண்ணன் பசங்க திடீர்னு கேக் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேக் வந்து ரெடி பண்ணேன். ஸோ அதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு முட்டையை வந்து நல்லா பீட்டர் வச்சு பீட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் ஆஃப் கப் வந்து சுகர், உங்களுக்கு எந்த அளவுக்கு சுகர் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சுகர் வந்து எடுத்துக்கலாம், அது உங்களோட இஷ்டம்தான். ஸோ நல்லா வந்து பிளெண்டர் யூஸ் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ வந்து நான் ஒரு கையில் கேமரா, அதுக்கப்புறம் இன்னொரு கையில் வந்து யூஸ் பண்ணுறதுனால என்னால் பிளெண்ட் பண்ணுறதுக்கு காட்ட முடியல. ஸோ இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூன் வந்து வெனிலா எசன்ஸ், அதுக்கப்புறம் ஒரு கப் வந்து ஆயில். நீங்கள் வந்து பட்டர் சேர்க்குறதா இருந்தால் பட்டர் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் ரெடி பண்ணுறேன் அப்படின்றனால நம்ம ஆயிலே வந்து சேர்த்துட்டேன். ஏன்னா நம்மளுக்கு கரெக்டாக வரும் வராது வேஸ்ட் ஆயிரும் அப்படின்றதுனால ஆயிலே சேர்த்து நான் பண்ணேன். உங்கள்கிட்ட பட்டர் இருந்துச்சுன்னா பட்டர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப் வந்து மைதா மாவு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து அதிலே கொஞ்சம் கம்மியாகவே வந்து பேக்கிங் சோடா வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ரெசிபிக்கு வந்து கொக்கோ பவுடர் போட்டால் நல்லாயிருக்கும். அதாவது சாக்லேட் ஃப்ளே ஃப்ளேவரில் கேக் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். பட் எங்ககிட்ட கொக்கோ பவுடர் இல்லை அப்படின்றதுனால எங்கள் வீட்டில் ஸ்டாக் எப்போதும் மைலோ வந்து இருக்கும். எங்கள் அண்ணன் வந்து மலேசியாலேருந்து வரும்போது மைலோ வந்து பேக்கெட் வந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க பசங்களுக்காகவே. ஸோ அந்த மைலோ இருந்துச்சு. ஸோ அதையே சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது கூட மைலோவையே சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பால், பசும்பாலோ இல்லை பேக்கெட் பாலோ, நம்ம வீட்டில் பசும்பால் யூஸ் பண்ணுறதுனால அதை ஒரு கப் யூஸ் பண்ணி நல்லா வந்து கொஞ்சம் மிக்ஸ் ஆகுற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்து டைரி மில்க் சாக்லேட் போட்டேன். ஸோ அதை வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். உங்களுக்கு சாக்லேட்ஸ் வேணும்னா அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். போட்டு அதை நல்லா வந்து பேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான கேக் வந்து நம்ம வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவே அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. அந்த கீழே கட்ட கட்டமாக இருக்கிறது வந்து டைரி மில்க் தான். ஸோ வந்து அல்ஹம்துலில்லாஹ் கேக் வந்து ரொம்ப சூப்பராக வந்து கிடச்சிச்சு. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பெருசாக எனக்கு எந்த வேலையுமே இருக்காது. டேரெக்டாக வந்து சாப்பாடு தான், அதாவது டின்னருக்கு தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அன்னைக்கு வந்து மச்சி வந்து பசங்களுக்காக டிஃப்ரெண்ட்டாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பீட்ரூட் தோசை. ஏன்னா அவங்க வந்து எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஏதாச்சும் செஞ்சால் தான் அவங்க பாதி தோசை ஒரு தோசைன்னு சாப்பிடுவாங்க. அதனால வந்து இந்த மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் வந்து சீரகம், கொஞ்சோண்டு வந்து காஞ்ச மிளகா காரத்துக்கு லைட்டாக போட்டு நல்லா அரைச்சிட்டு தோசை மாவோட மிக்ஸ் பண்ணி இது வந்து சுட்டாங்க. இதை நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது ரெசிபியாகவே உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா முருவலாக சாப்பிடும்போது செம்மையாக இருந்துச்சு. இதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் சட்னி காம்பினேஷன் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட வந்து முடிச்சுக்கலாம். இந்த vlog வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. எனக்கும் கோல்டாக இருக்குது, வாய்ஸும் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஹோப் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவில் ஒரு சில ரெசிபிஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் தெளிவாக ரெசிபிஸ் வேணும் அப்படின்னாலும் கேளுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.